Dream 11 app software மூலமாக நிறுவனத்தின் ஆட்களை பயன்படுத்தி அதிக பரிசுகளை பெற வைத்து மோசடி நடைபெற்றுள்ளதாக மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. IPL ஃபேன்ஸுக்கு ஷாக்கிங் நியூஸ் இதோ. உள்ளூர் கிரிக்கெட் தொடங்கி சர்வதேச போட்டிகள் வரையிலும் மற்றும் கபடி லீக், ஃபுட்பால் லீக் உள்ளிட்ட போட்டிகளின் போதும் ரசிகர்களின் ஆர்வத்தை தூண்டும் வகையில் கடந்த சில ஆண்டுகளாக IPL குறிவைத்து பல்வேறு மொபைல் ஆப் மூலமாக போட்டி நடத்தி பணம் செலுத்தி அதில் கலந்து கொண்டு வெற்றி பெறும் நபர்களுக்காக அதிக பரிசு தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இதில் விளையாட தொடங்கும் போதே ஆதார் உள்ளிட்ட ஆவணங்கள் பெறப்படுகிறது. இந்த ஆப்புகளுக்கு பிரபல கிரிக்கெட் வீரர்களும் சினிமா நடிகர்களும் விளம்பரம் செய்து வருகின்றனர். இதில் தற்போது இந்தியா முழுவதும் பல கோடிக்கணக்கான ரசிகர்கள் விளையாடி வருகின்றனர். இந்த ஆப்புகளில் மொத்த போட்டியாளர்கள், குழு போட்டியாளர்கள், தனித்தனி போட்டியாளர்கள் என பல்வேறு பிரிவுகளின் கீழ் போட்டிகள் நடத்தப்பட்டு அதற்கேற்ப பணம் கட்டி விளையாடப்படுகிறது. இதில் ஒவ்வொருவரும் தங்களுக்கு பிடித்த 11 வீரர்களை தேர்வு செய்து பணம் கட்டினால் அன்றைய போட்டியின் போது பணம் கட்டி தேர்வு செய்யப்பட்ட வீரர்கள் போட்டியில் கலந்து கொண்டு ஆடும் ஒவ்வொரு ரன், கேட்ச், விக்கெட் என அதற்கேற்ப ஸ்கோர் வழங்கப்படும். அதன் அடிப்படையில் போட்டி முடிவடைந்த பின்னர் மொபைல் ஆப் மூலமாக வெற்றியாளர்கள் பட்டியல் வெளியாகும். இதில் நாள்தோறும் ஒவ்வொரு போட்டிகளிலும் கோடிக்கணக்கானோர் 20 ரூபாய் தொடங்கி 5 லட்சம் வரை பணம் செலுத்தி விளையாடி வருகின்றனர். இந்த விளையாட்டு தொடர்பான ஆப்புகளில் பிரபலமான மொபைல் செயலியான dream 11 ஆப் மீது பயணிகளை ஏமாற்றி மோசடி செய்வதாக புகார் எழுந்துள்ளது. Dream 11 ஆப்பில் ஒரே பெயர்களுடைய ஏராளமான நபர்கள் பல போட்டிகளில் கலந்து கொள்வது போல சாப்ட்வேர் மூலமாக முறைகேடாக 200 போட்டியாளர்களை சொந்த நிறுவனத்தின் ஆட்கள் பெயரில் விளையாட வைத்து தொடர்ந்து மோசடி நடத்தப்பட்டு வருவதாகவும், இவர்கள் முதல் பரிசு பெறும் வகையில் நாள்தோறும் கோடிக்கணக்கான பொதுமக்களின் பணத்தை ஏமாற்றி வருவதாகவும், மேலும் இதுபோன்ற நபர்கள் அரசுக்கு செலுத்த வேண்டிய வரியை முறையாக செலுத்துகிறார்களா என சந்தேகம் எழுந்துள்ளதாகவும் விருதுநகர் மாவட்டம் அல்லம்பட்டியைச் சேர்ந்த கல்யாண்குமார் என்பவர் தமிழக காவல்துறையிடம் புகார் அளித்துள்ளார். அதோடு அவர் மதுரை மாவட்ட ஆட்சியரிடமும் புகார் அளித்தார். Dream 11 ஆப் மூலமாக பொதுமக்களின் பணத்தை நிறுவனத்தின் ஆட்களை வைத்து அதிக போட்டிகளில் விளையாட வைத்து பல ஆயிரம் கோடி ரூபாய் மோசடி நடைபெற்று வருவதால் இதுகுறித்து முழுமையான உரிய விசாரணை நடத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
Dream 11 வந்து நம்ம IPLக்கு ஆரம்பித்ததுக்கப்புறம் 2008 ஆரம்பித்தாங்க. அதில் வந்து கேம் வந்து ஒரு டீம் செலக்ட் பண்ணி விளையாடுறது மாதிரி ஒரு ஆப் அது. 2 பேர்லேருந்து குறைஞ்சது 2 பேர் விளையாடுறது, அதிகம் 1,66,00,000 பேர் வரைக்கும் விளையாடுறாங்க. அதில் 20 கோடி சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. இப்போ 4 பேர் விளையாடுற கேமில் ரெண்டு பேரோ 3 பேரோ பப்ளிக் வந்தாங்கன்னா அவங்க ஒருத்தரோ 2 பேரோ வச்சு அவங்களே வின் பண்ணி பணத்தை எடுத்துக்கிறாங்க.
கம்பெனி ஆட்கள் வந்துக்கிறாங்க.
கம்பெனி ஆட்கள் அவங்களே டூப்ளிகேட் டம்மி பேர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கம்ப்ளைண்ட்டில் எழுதியிருக்கேன், ஜாக்கி புச்சுங்கிறவர் ஒரே நாளில் 16,000 விளையாட்டு விளையாடிருக்கார். அது மாதிரி நான் ஒரு 200 லிஸ்ட் எடுத்திருக்கேன். அந்த 200 லிஸ்ட் இதில் இருக்குது. இது வந்து சுமால் லீக்கில் மட்டும். இப்போ 20 கோடி, அந்த 200 பேர் 20 கோடி கேம் விளையாண்டுருக்காங்க. அதோட மதிப்புப்படி 50% அவங்க வின் பண்ணாங்கன்னா கூட 33,000 கோடி இருந்திருக்கும்.
33,000 கோடி. அது கிராண்ட் லீக்கை பார்த்தீங்கன்னா அது எங்கேயோ போகும். இப்போ எனக்கே 6 லட்ச ரூபா லாஸ் ஆகிருக்கு. 6 லட்ச ரூபா லாஸ் ஆகி ஒருத்தருக்கு இப்போ 20 கோடி பேர் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. இதுக்கு வந்து 20 கோடி சப்ஸ்கிரைபர் ஆனதுக்கு ஒரு ஓனர் ஹர்ஷ் ஜெயின் வந்து ரஜினிகாந்த் வந்து ஒரு டிஷர்ட் கொடுத்தாரு. அது ஃபோட்டோ வைரல் ஆச்சு. அந்த 20 கோடி பேரில் 1 கோடி பேருக்கு 1 லட்ச ரூபா லாஸ்னாலும் 1 லட்சம் கோடி ஆயிருக்கும். இது வந்து அதாவது ஒரு 10,000 ரூபாய்க்கு மேலே ஜெயிச்சா டிடிஎஸ் பிடிக்கணும் 30%. அது கவர்மெண்ட்டு பிடிச்சி வச்சுக்குவாங்க. அது ஒரு வருஷம் கழித்து தான் கொடுப்பாங்க. இப்போ இவங்க இந்த 33,000 கோடி சொல்கிறேன்ல, அது கவர்மெண்ட்டு அவங்க இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு அது இருக்கான்னு செக் பண்ணணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 1 கோடி பேர் 1 கோடி 66 லட்சம் விளையாடுறாங்களே, அதில் 5% அது வின்னிங் அமௌண்ட் எல்லாமே அவங்க எடுத்துக்கிறாங்க. இந்த இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 9,999 ரூபா ஒரு கேம் இப்போ இருக்குது. அதில் பிரீத்தம் யாதவ், ஃபேண்டசி லாஜிக், அது மாதிரி ஃப்ரீடம் ரேஞ்சர், இவங்க ஃபைட் கிளப், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெகுலராக விளையாடுவாங்க. அவங்க ஒவ்வொருத்தனும் இப்போ இவர் இந்த இன்டைலர் ட்ரஸ்ட்டுங்கிறவர் பார்த்தீங்கன்னா 50 லட்சம் கேம் விளையாண்டுருக்காரு. இந்த எல்லாமே இதில் லிஸ்ட்டு வச்சுருக்கேன்.
50 லட்சம் வரை எத்தனை நாள், எத்தனை வருஷம்?
அது ஒரு 4 வருஷம் இருக்கும். அதான் எல்லாமே லிஸ்ட் இதில் இருக்குது. ஜாயின் பண்ணது, ஒரு நாளைக்கு எவ்வளோ விளையாண்டுருக்கா எல்லாமே இருக்குது. இதுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து அந்த மக்களை காப்பாற்றுறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதுக்கு முயற்சி எடுக்கணும்.
Dream 11இல் இப்படி ஒரு மோசடி நடப்பது தெரியாமல் IPL ரசிகர்கள் பல கோடிகளை இழந்து வருகின்றனர்.